கண்ணெதிரே தோன்றினாள்.
Nurse, nurse, nurse.
என்னாச்சு மேடம்?
இவங்க எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. திடீர்னு தலையில அடிபட்டு மயங்கிட்டாங்க.
நீங்க இதுக்கு முன்னாடி அந்த ஹார்ட் பேஷண்ட் கூட தானே இருந்தீங்க?
ஆமாங்க, அவங்க என்னோட தங்கச்சி. மேலதான் அட்மிட் பண்ணிருக்கு. அவங்களுக்கு மருந்து வாங்க தான் வெளியே போனேன். ரெண்டு திருட்டு பசங்க இவங்க கழுத்துல இருந்து செயின் அறுத்துட்டாங்க. அதுல இவங்க கீழே விழுந்து மயக்கமாயிட்டாங்க.
இது போலீஸ் கேஸ் இல்ல?
எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் நான் முடிச்சுக்கிறேன். நீங்க சீக்கிரம் பாருங்களேன் ப்ளீஸ்.
சரி, நான் டாக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்றேன்.
ஆ
எமர்ஜென்சி வார்டு கூட்டிட்டு போங்க.
அண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ஆ பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா.
ஆ, ஏன் இவங்களுக்கு சோதனை மேல சோதனை வருது? நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு சொத்து பத்தெல்லாம் இழந்து பழசெல்லாம் மறந்து அம்னிஷியா வந்து கஷ்டப்பட்டாங்க. திடீர்னு அவங்க செத்து போயிட்டாங்கன்னு செய்தி வந்து அந்த பழி ருத்ராமா மேல விழுந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒருத்தருக்கு இவ்ளோ கெட்ட விஷயங்கள் நடக்க முடியுமா? அந்த கடவுள் தான் காப்பாத்தணும்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் வரிசையில நில்லுங்க. ஏன் இப்படி சந்த கடையில நிக்கிற மாதிரி நிக்கிறீங்க? முதல்ல டிசிப்ளின் தான் முக்கியம், அதுக்கப்புறமா தான் எஜுகேஷன். போங்க, எல்லாரும் போய் கியூல நில்லுங்க. போங்க போங்கம்மா, போய் அப்படி போய் நில்லுங்க போங்க. ஹலோ, யார் நீங்க? இங்க எதுக்காக நின்னுகிட்டு இருக்கீங்க?
ஏய், யாரு இவங்க? பார்த்தாலே டெரரா இருக்காங்க.
ம், இவங்க தாண்டி இந்த காலேஜோட கரஸ்பாண்டன்ட் ஆர்த்தி மேடம். பயங்கர ஸ்ட்ரிக்ட். காலேஜ் பசங்களை கூட ஸ்கூல் பசங்க மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஆர்த்தி மேடம்னா காலேஜ்ல அனல் பறக்கும்.
ம்.
உன்னதாம்மா கேக்குறேன், இங்க எதுக்கு நிக்கிற? உனக்கு என்ன வேணும்?
மேடம், நான் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக இங்கே நிற்கிறேன்.
காலேஜ் ஃபீஸா? யாருக்கு கட்ட போறீங்க?
எனக்கு தான் மேடம் ஃபீஸ் கட்ட வந்தேன்.
நீ காலேஜ் படிக்க போறியா?
இப்பெல்லாம் யார் படிக்கணும் படிக்க கூடாதுங்கிற விவஸ்தையே இல்லாம ஆயிப்போச்சு.
சாரி மேடம், தப்பா எடுத்துக்காதீங்க. இவங்க தான் படிக்கணும், இவங்க தான் படிக்க கூடாதுன்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா மேடம்? படிப்புல மட்டும்தான் பாகுபாடு இல்லைன்னு சொல்லுவாங்க, அதனால தான் கேட்டேன்.
காலேஜ்ல சீட்டு வாங்கி இன்னும் நீ சேரவே இல்ல, அதுக்குள்ள ரூல்ஸ பத்தி பேசுறியா? உன்ன மாதிரி அதிக பிரசங்கித்தனமா பேசுறவங்களுக்கெல்லாம் யார் இங்க அட்மிஷன் கொடுத்தது?
மேடம், நான் என்ன சொல்ல வரேன்னா,
முதல்ல இந்த காலேஜுக்குள்ள உன்னை யார் விட்டாங்க? இந்த செக்யூரிட்டி என்ன பண்ணிட்டு இருக்கா? போதா குறைக்கி என்னோட காலேஜ்ல என்னோட பெர்மிஷன் இல்லாம உனக்கு அட்மிஷன் யார் கொடுத்தாங்க?
மேடம், நான் அட்மிஷன் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அவங்க கிட்ட என்னோட tenth plus two mark sheet எல்லாம் கொடுத்துட்டு அவங்க செக் பண்ணி அதுக்கப்புறமா அட்மிஷனுக்கு ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இங்க பணம் கட்டுறதுக்கு நின்றுட்டு இருக்கேன்.
ஐயோ, கரஸ்பாண்டன்ட் கிட்ட இந்த பொண்ணு எதோ பேசிக்கிட்டு இருக்கே. ஸ்டூடெண்ட்ஸ் வேற இருக்காங்களே. ஆ, என்ன பண்றது?
வாங்க சார் வாங்க. நீங்க தான் இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் அட்மிஷன் கொடுத்தீங்களா? அட்மிஷன்னா என்ன, உங்க அப்பா வீட்டு சொத்தா? வரவங்க போறவங்களுக்கெல்லாம் நீங்க எடுத்து கொடுக்கறதுக்கு இந்த காலேஜுக்குன்னு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, அதை நீங்க படிக்கலையா?
ஆ, இல்ல மேடம், அவர் மேல எந்த தப்பும் இல்ல.
நான் என்னோட காலேஜ் ஸ்டாஃப் கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நீ எங்க இருந்து வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ற? டிசிப்ளின் இல்ல? சொல்லுங்க சார், நீங்க எந்த அடிப்படையில இந்த பொண்ணுக்கு அட்மிஷன் கொடுத்திருக்கீங்க? இந்த மாதிரி தான் நீங்க எல்லார்கிட்டையும் பணம் வாங்கிக்கிட்டு அட்மிஷன் கொடுத்திருக்கீங்களா?
ஐயோ மேடம், இப்படி அபாண்டமா பொய் சொல்லாதீங்க. நான் என் தொழிலில் எப்பவும் நேர்மையா இருப்பேன், இருக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா கூட இந்த பொண்ணு பெரிய வசதியான வீட்டு பொண்ணுலாம் இல்லை, சாதாரண வீட்டு வேலை பார்க்குற பொண்ணு தான். இவங்க கிட்ட போய் நான் எப்படி மேடம் பணம் வாங்கியிருப்பேன்? படிக்கணும்னு ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டேன். அவங்க நல்லா தான் மார்க் வாங்கியிருக்காங்க.
என்ன சார் அப்படி மார்க் வாங்கிட்டாங்க? எடு பார்க்கலாம்.
பிளஸ் டூ முடிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு படிக்கணும்னு ஆர்வம் வந்துச்சுன்னா அதுக்கு எங்க காலேஜ் தான் கிடைச்சதா? நாளைக்கு இன்னொருத்தர் நாற்பத்தஞ்சு வயசுல வந்து காலேஜ் படிக்கணும்னு சொன்னா நாங்க அவங்களுக்கு சீட் கொடுக்கணுமா? இங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் காலேஜ் நடத்துறோம். அஞ்சு வருஷம் கேப் விட்டு படிக்க வரவங்களுக்காக இல்ல. இந்த காலேஜுக்குன்னு ஒரு பேர் இருக்கு, இந்த காலேஜுக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. இந்த காலேஜ்ல சீட்டு கிடைக்காம எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில நின்னுகிட்டு இருக்காங்க தெரியுமா? படிச்சா இந்த காலேஜ்ல தான் படிப்பேன்னு கை நிறைய பணத்தோட காலேஜ் வாசல்ல காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ என்னடானா அலட்சியமா அஞ்சு வருஷம் கழிச்சு வருவே, நாங்க இங்க சீட் கொடுத்து உன்னை படிக்க வைக்கணுமா?
இல்ல மேடம், நான் பிளஸ் டூ முடிச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டது தப்பு தான். ஆனா நான் இப்போ என் தப்பை உணர்ந்து நான் படிக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்கேன். என்னோட குடும்ப சூழ்நிலை சரியில்லை மேடம். நான் பிறந்ததே தப்புன்னு நினைக்கிற அப்பா, அப்பா பேச்சு மீறாத அம்மா, இதுக்கு நடுவுல என்னால தொடர்ந்து படிக்க முடியல மேடம். அப்படி படிக்கிறதுக்கான வசதி வாய்ப்பும் என்கிட்ட இல்ல. அதனால யார்கிட்டயும் கையேந்தி என்னால நிக்க முடியல. இப்ப நானே சம்பாரிச்சு படிக்கிற அளவுக்கு வந்துட்டேன் மேடம். கண்டிப்பா நான் நல்லா படிப்பேன். எனக்கு கொடுக்க போறது வாய்ப்பு இல்ல, என் வாழ்க்கை. உங்க கால்ல விழுந்து கேக்குறேன்
ஏ எழுந்துரு, இந்த டிராமா எல்லாம் வேண்டாம். எங்க காலேஜ்ல படிக்கணும்னா தனி தகுதி வேணும். எங்களுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. இங்க யார் படிக்கணும் யார் படிக்க கூடாதுன்னு நான் தான் முடிவெடுப்பேன். உன்ன மாதிரி இஷ்டத்துக்கு படிக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்க சீட் கொடுக்க மாட்டோம். அதுலயும் உன்ன மாதிரி வேலைக்காரிக்கெல்லாம் இங்க சீட் கிடையாது. செக்யூரிட்டி,
மேடம்,
இவளை புடிச்சு வெளியில தள்ளுங்க.
இதோ வரேன் மேடம்.
madam, madam please madam, மேடம், மேடம்.
வெளியில போனி.
நான் படிக்க ஆசைப்பட்டது ஒரு தப்பா? என்ன மாதிரி வீட்டு வேலை செய்யறவங்க எல்லாம் படிக்க கூடாதா? ஏன் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? கடைசி வரைக்கும் என் வாழ்க்கையில நான் இப்படியே தான் இருக்கணுமா?
என்ன மேடம், எல்லாம் ஓகேவா?
நீங்க சொன்ன மாதிரியே அந்த சக்திய காலேஜை விட்டு ஓட ஓட விரட்டிட்டேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க.
என் நெஞ்சில இப்பதான் பாலை வாத்திருக்கீங்க. எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு மேடம். எங்க அந்த சக்தி காலேஜ்ல சீட்டு வாங்கி படிச்சிருவாளோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன். ரொம்ப thanks.
Thanks எல்லாம் சொல்லி நீங்க என்ன அந்நியமாக்கிடாதீங்க. இது என்னோட கடமை. நீங்க எவ்ளோ பெரிய ஆளு, உங்களுக்குன்னு எவ்ளோ பெரிய பாரம்பரியம் இருக்கு. அதுக்கு ஒரு தப்பு நடந்துடக்கூடாதுல்ல, அதுக்காகத்தான் நான் இத பண்ணேன்.
ம், எங்கேயோ இருக்கிற உங்களுக்கு எங்க குடும்பத்தோட அருமையும் பெருமையும் தெரியுது. ஆனா எங்க வீட்ல எங்க உப்ப தின்னுட்டு இருந்த அந்த சக்திக்கு அது எதுவுமே தெரியலையே.
நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் உங்க மைண்டுக்கு எடுத்துக்கிட்டு போகாதீங்க. அதான் இப்ப ஒண்ணும் நடக்கல. இன்னைக்கு நான் பேசின பேச்சுல அவ இந்த காலேஜ் மட்டும் இல்ல, அவ வேற எந்த காலேஜுக்குமே போகவே மாட்டா. வீடே கதின்னு கிடக்க வேண்டியதுதான். அவ இதுக்கப்புறம் புக்க திறக்கணும்னா கூட பத்து முறை யோசிப்பா. படிப்புக்கும் நமக்கும் ரொம்ப தூரம்னு இன்னைக்கு அவ முடிவே பண்ணிருப்பா. ஏன்னா நான் விட்ட வீடு அப்படி.
உங்களுக்கு பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும்? எல்லாருக்கும் நாக்க சுத்தி பல்லுதான் இருக்கும், உங்களுக்கு முள்ளு இல்ல இருக்கு. சும்மா அப்படியே குத்தி குத்தி காமிச்சு கொன்னு இருக்க மாட்டீங்க.